அனலி வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாபாகிஸ்தான் போர் நடக்குமா நடக்காதா, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம கூட மேனாள் வான்படை வீரர் செல்வா ராமலிங்கம் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன்.
பஹல்காம் தாக்குதல், அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக Operation sindhoor அப்படின்னு சொல்லி இந்திய அரசு வந்து பாகிஸ்தான் மேலே குண்டுகள் வீசியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா உயிரிழந்தது வந்து சக இந்தியர்கள் 26 பேர். அந்த 26 பேரும் வந்து ஒரு குடும்பத் தலைவர்கள். அந்த குடும்பத் தலைவர்களை வந்து அவங்க வந்து கோழைத்தனமாக சுட்டு கொன்னதில் வந்து அந்த 26 குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களோட குங்குமத்தை வந்து இழந்திருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 4 நாட்களான ஒரு இளம் கடற்படை அதிகாரியோட மனைவியும் வந்து அந்த கடற்படை அதிகாரியும் அதில் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அந்த கடற்படை அதிகாரியோட மனைவியும் தன்னோட குங்குமத்தை வந்து 4 நாட்களில் இழந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து தெரிவிக்கக்கூடிய வகையில் தான் உணர்வுபூர்வமாக இந்திய இராணுவமும் சரி, இந்திய அரசும் சரி, இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து Operation sindhoor அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருக்காங்க. சிந்தூர் அப்படின்னா குங்கும பொட்டு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் பொதிந்ததாகும்.
பெண்களோட குங்குமத்தை மையப்படுத்தி ஒரு போர் தொடங்கி இருக்காங்க அப்படின்னும் போது இது மதவாத அரசியல் அங்கேயும் கலந்துருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
இதை வந்து நீங்கள் மதவாத அரசியல்னெல்லாம் நீங்கள் அதை பார்க்க முடியாது. உயிரிழந்தது சக இந்தியர்கள், சக இந்தியர்களாக தான் பார்க்கணும். அதில் வந்து ஒருவேளை வந்து ஏதாவது ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு நபர் இறந்திருக்கலாம், அல்லது வந்து அதே அந்த தாக்குதலில் வந்து தாக்குதல் நடத்த வேண்டாம், இவங்கெல்லாம் நம்மளோட சுற்றுலா பயணிகள், இவங்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய இந்திய இஸ்லாமிய சகோதரனும் இறந்திருக்கான். அப்போ அந்த அந்த சகோதரனோட மனைவியும் வந்து அவங்களும் விதவையாயிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் வந்து நம்ம வந்து செஞ்சிருக்குமோ ஒழிஞ்சு இதில் எந்த மதத்தையும் வந்து நம்ம வந்து குறிப்பிட்டெல்லாம் நம்ம வந்து சொல்லப்படலை. இதில் மதவாத அரசியலும் கிடையாது, மதவாத பின்னணியும் கிடையாது. மொத்தத்தில் உயிரிழந்த சக இந்தியர்களுக்கு நாம் வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு ஆத்ம சாந்தி அடையணும், அவங்களுக்கான ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிலடி தாக்குதல்.
தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குறீங்க, ஓகே, அதை வந்து ஏற்றுக்கலாம். இன்னைக்கு என்ன மாதிரியான கேள்விகள் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, Operation sindhoor, அங்கே சிந்தூர் வந்து என்னன்னு கேட்டால் ஒரு குங்குமத்தை மையப்படுத்துது. இங்கே பலதரப்பட்ட தேசிய இனங்களும் பலதரப்பட்ட மொழி பேசக்கூடிய மக்களும் வாழக்கூடிய இடத்துல ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்தி இதை செய்யும்போது இது மதவாத அரசியல் தான் அப்படின்ற கருத்து அதிகமாக முன்வைக்கப்படுதில்ல.
இது வந்து ஒரு பொதுச்சொல், அவ்வளோதான். இது அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து இந்துக்கள் தான் வந்து அதிகமாக வந்து குங்கும பொட்டு வச்சுக்கிறாங்க, இந்து பெண்கள் தான் வந்து குங்குமம் பொட்டு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி விதவைகள் இப்போ வந்து 26 விதவைகள் வந்து அவங்க வந்து சுட்டு கொன்னதில் வந்து 26 இந்திய விதவைகள் வந்து இருக்காங்க. ஸோ அந்த விதவைகளுக்கான அவங்களுக்கான அவங்க அவங்க கணவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்க குடும்ப தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கான ஒரு பதிலடியாக தான் இதை நம்ம பார்க்கணுமே ஒழிஞ்சு இதில் எந்த மதவாதத்தை நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைன்னு நான் சொல்ல வரேன்.
இந்திய அரசாங்கம் வந்து மே 6ஆம் தேதி அறிவிக்கிறாங்க. அதாவது போர் ஒத்திகை நடைபெறும், போர் த்ரில்லர் நடைபெறும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் அவசரமாக கடிதம் அனுப்புகிறாங்க. அதுக்கான முன் ஏற்பாடுகளை மாநில அரசுகளை செய்ய சொல்கிறாங்க. போர் த்ரில்லர் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலையில் பாகிஸ்தான் மேலே குண்டு போடுறதுன்றது போர் அறத்தை மீறும் செயல் இல்லையா?
பாகிஸ்தான் மேலே குண்டு போடலை. முதல்ல நீங்கள் அந்த அந்த செய்தியை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான் மேலேயோ அல்லது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேலேயோ இல்லை பாகிஸ்தானோட இராணுவத்து மேலேயோ நம்ம எந்த தாக்குதலுமே நடத்தலை. நாம் தாக்குதல் நடத்தினது எல்லாமே பாகிஸ்தானில் ஒளிந்திருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட கூடாரங்கள் மேலே தான் நாம் வந்து குண்டு போட்டிருக்கோம். நம்மளோட முதல் எதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளான தீவிரவாத அமைப்புகள் தான் நமக்கு வந்து முதல் எதிரிகள். ஓகேங்களா? ஸோ அந்த தீவிரவாதிகளோட கூடாரங்கள், அவங்களோட கட்டுமானங்கள், இதைத்தான் வந்து நம்மளோட முதல் டார்கெட்டாக வச்சு நம்ம குண்டு போட்டிருக்கோம். இதில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த செய்தி என்னன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழாத அளவுக்கு எக்ஸாக்ட்லி அந்த கூடாரங்கள் எங்கே இருக்குதோ அதை நோக்கி தான் நம்மளோட தாக்குதல் நடைபெற்றிருக்குது. இதனால் வந்து இது பாகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது, தீவிரவாதிகள் மேலே நடத்தப்பட்ட பதில் தாக்குதல்.
அதே மாதிரி பஹல்காமில் வந்து தீவிரவாதி வந்தது எப்படி தெரியாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்களோட பதுங்கு குழிகளை கரெக்டாக பார்த்து நீங்கள் எப்படி துல்லியமாக அவங்கள மட்டும்தான் கொன்னேன், மக்களை நாங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதாவது தீவிரவாதிகள் வந்து அதாவது பாகிஸ்தானில் வந்து பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்குது. இந்தியாவில் பஞ்சாப் இருக்கிற மாதிரி பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் இருக்குது. இந்த பஞ்சாப் மாநிலம் அப்படிங்கிறது வந்து தீவிரவாதிகளோட கூடாரம், அவங்களோட பயிற்சி பள்ளியெல்லாம் அங்கே தான் இருக்குது. இது வந்து உலகறிந்த உண்மை. இது வந்து இந்தியா புதுசாக கண்டுபிடிச்சோ இல்லை போய் தீவிரவாதிகள் கூடாரங்களை வந்து புதுசாக கண்டுபிடிச்சோ எல்லாம் நம்ம பண்ண கிடையாது. அவங்க அங்கே இருந்து தான் அவங்களோட செயல்பாடுகளை வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உலகறிந்த செய்தி. அப்படிங்கும்போது இது வந்து கண்டிப்பாக இந்த பஞ்சாப் மாநிலத்தில் இந்த கூடாரங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால ஏற்கனவே நமக்கு தெரியறதுனால தான் நம்ம போய் அதுக்கு சரியாக வந்து துல்லிய தாக்குதல் நடத்தி அவங்கள மட்டும் நம்மளால கொல்ல முடிஞ்சது.
போர் ட்ரில்லர்னு சொன்னீங்க, உலக நாடுகளுக்கும் அதான் சொன்னீங்க. அப்படி சொல்லிட்டு நீங்கள் பாகிஸ்தான் மேலே குண்டு போடும்போது அவங்க எதிர்வினை ஆச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி தங்களை தற்காத்து கொள்ளுவாங்க?
அதாவது என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தா பயங்கரமாக சீர்குலைஞ்சிருக்கு. ஸ்ரீலங்காவோட நம்ம வந்து பாகிஸ்தானோட பொருளாதார நிலை ரொம்ப கீழே போயிடுச்சு. ஏன்னா அங்கே அரசியல் சீர்குலைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. அரசியல் சீர்குலைவு ஏன் நடக்குது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை போய் பிடிப்பாங்க. நீங்கள் பிடிச்சிட்டு அவங்கள நாடு கடத்துவாங்க, இல்லைன்னா கொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா வந்து வீட்டு சிறையில் வைப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த இராணுவ தளபதி வந்து இனிமேல் இந்த பாகிஸ்தான் முழுக்க என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வருதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து பாகிஸ்தான் மக்களோட வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு மிகவும் ஒரு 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 லக்ஸுரியான லைஃப்பை வந்து வாழ்ந்துக்கிட்டு அவனுக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ அந்த அதிகாரிகள் எல்லாம் அமைச்சர்களாக்கி இந்த மாதிரி பாகிஸ்தான் மக்களோட வரிப்பணத்தை சுரண்டி இருக்கிறதுனால பாகிஸ்தான் மக்களுக்கே பாகிஸ்தானோட இராணுவத்து மேலே பெரிய மரியாதை கிடையாது. நீங்கள் எங்கள் வரிப்பணத்தில் இது பண்ணிட்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலை வந்து நீங்கள் நாசமாக்குறீங்க, பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்துறீங்க, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு எங்கள் வரிப்பணம் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவில் தான் வந்து பாகிஸ்தானோட நிலை இன்னைக்கு இருக்குது. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வந்து போரிட்டா கூட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய்களோட இருப்பு ஒரு வாரத்துக்கு மேலே தாங்காது. கச்சா எண்ணெய்கள் தொடர்ந்து போர் நடக்கும்போது கச்சா எண்ணெய்கள் ஒரு வாரத்தில் தீர்ந்து போச்சுன்னா அந்த இராணுவ வாகனங்களுக்கு வந்து எரிபொருள் வந்து பெட்ரோல் டீசல் தான், அதுவே கிடைக்காது. அது இல்லாமல் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் யுக்ரைனுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை விற்று அவங்க வந்து பொழப்பு நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து யுக்ரைனுக்கு விற்றுருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பொருளாதார சீர்குலைவு, அரசியல் சீர்குலைவெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மக்களுக்கே பாகிஸ்தானோட அரசு மேலே பெரிய நம்பிக்கை கிடையாது, மரியாதை கிடையாது. ஸோ இந்த சூழலில் பாகிஸ்தான் எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நல்லாவே தெரியும் அவங்களால எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் இப்போ சமீபமாக 2 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவத்திலிருந்து நிறைய இராணுவ அதிகாரிகள், இதை தெரிஞ்ச இராணுவ அதிகாரிகள், அங்கேயும் நல்ல இராணுவ அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்தியா வந்து ஒரு மூன்றாவது வல்லமை படைத்த ஒரு இராணுவத்துக்கு எதிராக நாம் இந்த மாதிரி ஒரு சீர்குலைவை வச்சுக்கிட்டு, பொருளாதார சீர்குலைவாகட்டும், இல்லை அரசியல் சீர்குலைவாகட்டும், இல்லை இராணுவத்திலேயே பெரிய சீர்குலைவாகட்டும், இந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்மளால் இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாட்டை எதிர்த்தோ இல்லை பெரிய இராணுவத்தை எதிர்த்தோ போரிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
அமெரிக்காவும் சரி, ஐநா சபையும் சரி பாகிஸ்தானையும் இந்தியாவையும் அமைதியான வழியில தான் தீர்வு காணுங்க அப்படின்னு, அவங்க மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல நாடுகள் அமைதியான வழிகளில் தீர்வு காணுங்கன்னு சொல்லும்போது இந்தியா ஏன் இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தது?
இதுவரையிலும் இந்தியா வந்து எந்த நாட்டையும் தாக்கி தன் வசமாக்கி தனக்கு அடிமையாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதா இதுவரையிலும் எந்த வரலாறுமே கிடையாது. முதல்ல அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை வந்து ஒருத்தங்க தாக்கும்போது எதிர்த்தாக்குதல் நடத்துறது எல்லா உயிரினங்களுக்குமே இருக்கக்கூடிய அடிப்படை ஒரு உணர்வு அது. ஸோ அந்த விதத்தில் நம்ம சக இந்தியர்கள் 26 பேர் இறந்துருக்காங்க. இந்த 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 சூழலில் வந்து everything is fair in love and warன்னு சொல்லுவாங்க. போர்க்காலங்களில் வந்து நீங்கள் இதுதான் வந்து இது இந்த ரூலை தான் நீங்கள் கடைபிடிக்கணும், இந்த அறத்தை தான் நீங்கள் வந்து தொடரணும் அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. அந்த சூழலில் என்ன வந்து முடிவு எடுக்க முடியுமோ அந்த அந்த முடிவு தான் நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த முடிவை தான் இப்போ இந்திய அரசும் சரி இந்திய இராணுவமும் சரி எடுத்திருக்காங்க. இதனால் இதில் வந்து நீங்கள் போர் ஒத்திகைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எப்படி போய் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இங்கே வர தேவையில்லை. போர் ஒத்திகை அப்படின்னு எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, இப்போ கல்பாக்கம், ஆவடி இந்த மாதிரியான ஒரு மிலிட்ரி ஏரியா, கல்பாக்கத்தில் வந்து அணுமின் நிலையம் இருக்குது. அணுமின் நிலையத்தில் ஒருவேளை எங்கேயாவது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா இதோட விளைவு வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படும். தமிழ்நாடே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு அணுமின் நிலையம் வந்து தாக்கப்படும் போது பெரிய விளைவு ஏற்படும். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய அணுமின் நிலையத்தை வந்து பாதுகாக்கணும், அதுக்கான ஒரு போர் ஒத்திகை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பகுதிகளுக்கு மட்டும்தான். இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா மணலி, ஆவடி, கல்பாக்கம் இந்த மாதிரியான ஏரியாக்களில் மட்டும்தான் அவங்க வந்து இந்த மாதிரி போர் ஒத்திகை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் சில முக்கியமான இடங்கள்ல மட்டும் போர் ஒத்திகைன்றது வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம பொதுமக்கள் யாருமே போர் ஒத்திகையில் யாருமே எதுவுமே இதில் நம்ம பாதிக்கப்படலை. போர் ஒத்திகை இந்த இடத்துல நடந்தது, இதனால் எனக்கு நான் போக போகிற என்னோட வேலை கெட்டது, அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ஸோ போர் ஒத்திகை அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயல்பாடு தானே ஒழிஞ்சு மொத்த நாட்டையே வந்து போர் ஒத்திகையில் வந்து நம்ம வந்து கொண்டு வரல, இந்திய ராணுவம் வந்து கொண்டு வரல. இந்த போர் ஒத்திகை எதுக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு தாக்குதல் எதிர்பாராத விதமாக நடந்ததுன்னா எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் வந்து போர் ஒத்திகை. இந்த தாக்குதல் வந்து எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம சக இந்தியர்கள் 26 பேர் இழந்திருக்கோம். ஸோ அந்த அந்த 26 பேருக்கான உயிருக்கான பதிலடியாக நமக்கு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். அங்கே கூட நீங்கள் சொன்ன மாதிரி போர் அறம் காக்கப்பட்டிருக்கு. எந்த விதத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பொதுமக்கள் தாக்கப்படலை, பாகிஸ்தான் இராணுவம் தாக்கப்படலை, தீவிரவாத அமைப்புகள் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கு.
அணு ஆயுதம் பயன்படுத்த மாட்டோம்னு இந்தியாவாக இருக்கட்டும் பாகிஸ்தானாக இருக்கட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இருவர்ட்டுமே அணு ஆயுதங்கள் இருக்குது. அப்படி பாகிஸ்தான் பதிலடி கொடுக்க முன் வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணால் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்?
அணு ஆயுத பயன்படுத்துதல் அப்படிங்கிறது சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி. அணு ஆயுதத்தை எந்த நாடு பயன்படுத்துதோ அந்த நாடும் சேர்ந்து அழியும். இப்போ பாகிஸ்தான் வந்து தன்னோட நாடும் அழியணும், எதிரி நாடும் அழியணும்னு நினச்சா மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். எந்த நாடுமே அந்த நாடு சொந்த நாடு அழிஞ்சிட்டு சொந்த நாடு அழிஞ்சாலும் பரவாயில்ல, எதிரி நாட்டை தாக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்தக்கூடிய நிறைய நாடுகள் அணு ஆயுதங்களை வச்சுருக்காங்க. எந்த நாடுமே வந்து அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்தாது. ஒருவேளை ஏதாவது ஒரு நாடு பயன்படுத்துது அப்படின்னா அது கண்டிப்பாக மூன்றாம் உலக போராக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் எந்தெந்த நாடுகள் எந்தெந்த நாடுகளோட சேரணுமோ அந்தந்த நாடுகள் சேரும். அது மிகப்பெரிய போர்க்களத்தை உண்டாக்கும், மிகப்பெரிய சேதாரங்களை உண்டாக்கும். அது அது உலகமே அழியறதுக்கான ஒரு பெரிய முன்னோட்டமாக அது அமைஞ்சிரும். அதனால் அணு ஆயுதங்களை வந்து பாகிஸ்தானும் பயன்படுத்தாது, இந்தியாவும் பயன்படுத்தாது.
இந்த போர் ஒத்திகை, அதை பாகிஸ்தான் மேலே குண்டெடுத்து போர் ஒத்திகைன்னு எடுத்த Operation சிந்தூரை வந்து பாகிஸ்தானை எச்சரிக்கிறதுக்கான ஒரு அடித்தளமாக நம்ம எடுத்துக்கிட்டாலுமே இது தொடர்ந்தது அப்படின்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படும்?
நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன், பாகிஸ்தான் மேலே நம்ம குண்டை போடலை, பாகிஸ்தானோட தீவிரவாத அமைப்புகள் மேலே குண்டை போட்டோம். நீங்கள் இதுவரையில் 2-3 முறை பாகிஸ்தான் மேலே குண்டு போட்டோம், பாகிஸ்தான் மேலே குண்டு போட்டேன்னு சொல்கிறீங்க.
பாகிஸ்தான்
இல்லை இல்லை, ஓகே, அது புரியுது. ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள், நமக்கு தீவிரவாதிகள் தான் நம்மளோட டார்கெட்டு. தீவிரவாதிகளை வந்து வேறு இருக்கணுங்கிறதா உலக நாடுகள் எல்லாருமே சொல்கிறாங்க.
அதில் மாற்று கருத்து.
ஏன்னா ஆமாம், அதில் மாற்றுக்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ரஷ்யா யுக்ரைன் போரை பார்த்துருக்கோம், இஸ்ரேல் காசா போரை பார்த்துருக்கோம். பாதிக்கப்பட்டது பெருமளவில் பொதுமக்கள் தான். பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள். இன்னும் அவங்கெல்லாம் அடுத்த உலகத்தை பார்க்க போகிற அந்த சூழலில் வந்து குழந்தைகள் எல்லாம் பெரிய அளவில் இறந்துட்டாங்க, காயப்பட்டிருக்காங்க, கை கால் துண்டிச்சிருக்காங்க. அதனால் எந்த நாடுமே போர் வந்து தொடங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஐநா சபையோட நிலைப்பாடு, நிறைய நாடுகளோட நிலைப்பாடு, இந்தியாவோட நிலைப்பாடும் அதுதான். எங்கேயுமே நாம் போய் வேணும்னே ஒரு போர் புரிஞ்சு அந்த நாட்டை நம்ம அடிமையாக்கி அந்த மாதிரி இதுவரையிலும் இந்தியா பண்ணினதில்லை. இந்தியர்களோட மனநிலையும் அது கிடையவே கிடையாது கண்டிப்பாக. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் நடத்தினதுக்காக எதிர்த்தாக்குதல் அவங்க நடத்தி அது ஒரு போராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அவங்க பொருளாதார சிக்கலில், ரொம்ப பொருளாதார சிக்கலில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட தேவையான அளவு போரிடக்கூடிய அளவுக்கு தேவையான அளவு ஆயுதம் கிடையாது, தேவையான அளவு கச்சா எண்ணெய் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்களால வந்து அதை பண்ண முடியாது. ஆனாலும் யானைக்கும் பூனைக்கும் சண்டை வந்துச்சுன்னா பூனை வந்து கொஞ்சம் சீரத்தானே செய்யும், உடனே எல்லாம் அடிபணிஞ்சிடாதுல்ல. அந்த மாதிரி எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, நாங்கள் இதை பண்ணிடுவோம், எங்ககிட்ட இன்னும் நாங்கள் வந்து இந்திய விமானங்களை வந்து நாங்கள் வந்து நிறைய சுட்டு இது வீழ்த்திடுவோம் அப்படிங்கிறமான விஷயங்களெல்லாம் அவங்க வந்து வெளியிட தான் செய்வாங்க. ஏன்னா உடனடியாக பணிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த நாட்டு மக்கள் ஏற்கனவே பாகிஸ்தான் இராணுவத்து மேலே அவங்களுக்கு பெரிய நம்பிக்கையும் கிடையாது, மரியாதையும் கிடையாது.
அப்போ இந்த இதையும் பண்ணலை, நமக்கு பாதுகாப்பும் பண்ணலை அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க அவங்க வந்து பாகிஸ்தான் இராணுவத்தை வந்து அந்த மக்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு எல்லளவும் மதிக்காமல் போயிடுவாங்க. அதற்கான ஒரு வெளிப்பாடாக தான் இதையெல்லாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், அவங்களால சொல்ல மட்டும்தான் முடியும், செயல்பாடு செய்ய முடியாது.
இதுவரைக்கும் பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லி இந்தியா Operation Sindoorல இது வரைக்கும் பாகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் 54 பேர் செத்ததாக பாகிஸ்தான் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்திய சைட்லேருந்து ஏதாவது இழப்புக்கள் இருக்கான்னு இது வரைக்கும் உறுதியான தகவல் இல்லை.
இந்திய தாக்குதல் முறையே வந்து அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் நம்ம தாக்குதல் பண்ணியிருக்கோம். இங்கிருந்து நம்ம தாக்குதல் பண்ணினது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஏவுகணை மூலமாகவும் ட்ரோன் மூலமாகவும் பண்ணியிருக்கோம். ஆளில்லா விமானம்னு சொல்லுவாங்க, அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க, தற்கொலைப்படை விமானம்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே யார் எந்த விமானியும் ஒரு விமானத்தை இயக்கிட்டு போய் அங்கே வந்து குண்டு போடலை. இங்கே இருந்து ட்ரோன் மூலமாக ஆளில்லா விமானம் மூலமாக தான் நாம் அந்த தீவிரவாதிகளோட குடியிருப்புகளையோ கட்டுமானங்களையோ நம்ம தாக்கியிருக்கோம். அப்படிங்கும்போது இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு. பாகிஸ்தான் பொதுமக்களுக்கும் ஒரு சேதாரம் கிடையாது, நமக்கு தேவையானவர்களையும் நம்ம கொன்னுட்டோம், அதுவும் ரொம்ப தூரத்திலிருந்து நம்ம கொண்டிருக்கோம். அப்படிங்கும்போது இந்திய தரப்பில் ஒரு சின்ன உயிரிழப்பு கூட கிடையாது. இது வந்து அவங்க வந்து 10 பேரை நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்டரில் வந்து இந்தியர்களை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளெல்லாம் அவங்க வெளியிடுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் மக்கள் வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்பாக பாகிஸ்தான் நம்ம நாடும் வந்து அது பண்ணியிருக்கு அப்படின்னு அந்த மக்களை நம்ப வைக்கிறதுக்கான விஷயங்களை அவங்க பண்ணத்தான் செய்வாங்க. ஆனால் அது வந்து உண்மை செய்தி கிடையாது.
பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் வந்து பஹல்காமில் சுட்டு கொன்று இருக்காங்க. இப்போ அந்த பாகிஸ்தான்லேருந்து இவங்க பஹல்காம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர். காஷ்மீரில் எங்கே பார்த்தாலும் இராணுவங்கள், செக் போஸ்ட்டு இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படி இவங்க அந்த 250 கிலோமீட்டர் தாண்டி அங்கேருந்து இங்கே வந்திருப்பாங்க?
நல்ல கேள்வி. இது எப்படின்னா, இப்போ ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடியெல்லாம் அவங்க திட்டமிட்டு வரமாட்டாங்க. இப்போ இந்த தாக்குதலுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு வருடமோ 2 வருடத்துக்கு முன்னாடியே அவங்களோட செயல் திட்டம் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம இந்த இடத்துல இது தாக்குதல் நடத்தணும், அதுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து முன்னேற்பாடுகள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து யோசிச்சிருப்பாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது இன்றைக்கி பண்ணுவாங்க. அப்போது அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஆயுதங்களை எல்லாம் பிரித்து ஒவ்வொரு சின்ன சின்ன அதோட அந்த பார்ட்ஸாக வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி ஊடுருவி வந்திருப்பாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானோட அந்த பார்டர் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 3000 கிலோமீட்டர் வந்து உள்ளடக்கியது. ஸோ நம்ம என்ன என்ன இராணுவத்தை கொண்டு போய் அந்த பார்டர் முழுக்க கொண்டு போய் வச்சாலும் அந்த ஏதாவது ஒரு உள்ளுக்குள்ள ஊடுருவல் வந்து நடக்கத்தான் செய்யும். ஆடு மாடு மேய்க்கிறவங்க மாதிரி உள்ளே வரத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஊடுருவி வந்துட்டு இங்கே 2 வருஷமாக இவங்க இருந்து இதற்கான சூழலெல்லாம் பார்த்துட்டு ஒத்திகையெல்லாம் நிறைய பார்த்துட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அப்போது இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு ஸ்லீப்பர் செல்லு இருக்குது, இங்கே வந்து தேச துரோகிகள் இருக்காங்க. அவங்க தான் அங்கிருந்து ஊடுருவி வந்த அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து தங்கறதுக்கான இடம் கொடுத்துருப்பாங்க, உணவு கொடுத்துருப்பாங்க, எல்லா உதவிகளும் அவங்க பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த தீவிரவாதிகள் வந்து நம்மளோட முதல் எதிரிகள்னா, இந்த துரோகிகள் வந்து அதை விட மிகவும் முக்கியமான எதிரிகள். ஸோ இந்த துரோகிகளை முதல்ல நம்ம களை எடுக்கணும். இந்த துரோகிகள் வந்து நம்ம இங்கே இடம் கொடுத்து இவங்க இந்த சூழலில் வந்து வராங்க, இந்த சூழலில் வந்து இராணுவம் வந்து மிக குறைவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கண்காணிச்சுட்டு தான் இந்த தாக்குதலை வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி தாக்குதலை வந்து தேர்ந்தெடுக்க அந்த இடத்த தேர்ந்தெடுத்து எடுக்கிறதுலையும் அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒருவேளை எதிர்த்தாக்குதல் எங்கேயாவது நடந்தது அப்படின்னா இமீடியட்டாக அவங்க தப்பிச்சு ஓடுறதுக்கான சூழல் இருக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த பெஹல்காம் அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி அப்படின்னா, ஒரு ஃபயரிங் பண்ணிவிட்டு எதிர்த்தாக்குதல் யாராவது இப்போ இந்தியா இராணுவம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் மூச்சை பிடிச்சி ஓடுனா அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு ட்ரோனோ இல்லை ஒரு சேட்டலைட்டோ அங்கே அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போனால் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போது அவன் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களும் பார்த்துருக்கான். இப்போது இந்த ஆர்டிக்கல் 370 எடுத்ததுக்கு அப்புறம் காஷ்மீர் மக்களோட பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு கணிசமாக உயர்ந்திருக்குது. ஏன்னா காஷ்மீர் மக்களுக்கு வந்து அடிப்படையே பார்த்திங்கன்னா விவசாயம், அதில் அந்த குங்குமப்பூ, ஆப்பிள் போன்ற அந்த மாதிரியான விவசாயம், அதையெல்லாம் தாண்டி பாசுமதி அரிசி, இதையெல்லாம் தாண்டி அதிக வருமானம் கொடுக்கறதுன்னு பார்த்தா சுற்றுலாத்துறை. இந்த சுற்றுலாத்துறை வந்து ஆர்டிகல் 370 எடுத்ததுக்கு அப்புறம் நிறைய வெளிநாட்டு பயணிகள் உட்பட இந்தியாவோட பிற மாநிலங்கள்லேருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த வருடம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 60 லட்சம் பேர் வந்து காஷ்மீருக்கு வந்து சுற்றுலாவாக வந்திருக்காங்க, சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கணிசமான அளவு அவங்களோட பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. தற்சார்பு பொருளாதாரம்னு சொல்லலாம். அவங்களோட அந்த மக்களோட அந்த பொருளாதாரம் அடிப்படையிலேயே உயர்ந்திருக்கு. இப்போ இந்த விஷயம் நடந்தது அப்படின்னா ஏற்கனவே அவங்க வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் கூட போயிடணும், பாகிஸ்தான் கூட போயிடணும் அப்படிங்கிற ஒரு எப்பயுமே அந்த ஒரு சின்ன ஒரு கிளர்ச்சி மாதிரி இருக்கக்கூடியவர்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறது வந்து பாகிஸ்தான் தான், இங்கே இந்தியாவில் வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்காங்க, அதனால் நம்ம பாகிஸ்தான் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு மூளைச்சலவை செய்கிறதுக்குன்னு ஒரு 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 குழு அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது இந்த ஆர்டிகல் 370 எடுத்ததுக்கப்புறம் வருமானம் வர ஆரம்பிக்கும் போது நிறையா அங்கே இருக்கக்கூடிய இந்திய காஷ்மீரி இஸ்லாமிய சகோதரர்கள் நிறையா பேர் வந்து இது வந்து நமக்கு ரொம்ப பொருளாதாரத்தை கொடுக்குது, அதனால் நம்ம இதை வந்து தொடர்ந்து நம்ம இருப்போம், ஸோ இந்தியா கூட இருக்கிறதுக்கான மனநிலையை வந்து அங்கே உருவாக்கிட்டு வந்தது. அதனால தான் கடந்த முறை தேர்தலில் கூட அதிக வாக்குப்பதிவு நடந்தது.
சென்னையில் நடந்த வாக்குப்பதிவு சதவீதத்தை விட காஷ்மீரில் நடந்த வாக்குப்பதிவு சதவீதம் அதிகமாக இருந்தது. அப்படின்னா அந்த மக்கள் எவ்வளோ தெளிவாக இருந்திருக்காங்க, எவ்வளோ அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்றோம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்திருப்பாங்க. இப்போ இப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த மக்கள் அனைவரோட மனநிலையும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியா கூட இருக்கிறது தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாகிடக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இந்த தாக்குதலை வந்து பண்ணுறாங்க. இந்த தாக்குதல் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அதுக்கு வந்து பொறுப்பை வந்து ஏற்குது. அந்த அமைப்பு வந்து பொறுப்பேற்கிறாங்க. ஆனால் அந்த சிறிய அமைப்பு வந்து இந்த கோழைத்தனமான தாக்குதல் ப்ராப்பராக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இந்த இது வந்து பண்ணினது எல்லாமே வந்து முறையாக பயிற்சி பெற்ற பாகிஸ்தான் ஆர்மி கமாண்டோவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் ISI தீவிரவாதிகள் மூலம் பயிற்சி பெற்ற அதிதீவிர பயிற்சி பெற்ற தீவிரவாதிகளாக இருக்கணும். இந்த ரெண்டு தான் இதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அந்த 4 தீவிரவாதிகளையுமே நம்ம சுட்டு கொன்னுட்டோம். ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேயே வந்து முழுக்க முழுக்க நம்ம அவங்கள வந்து சுட்டு கொன்னுட்டோம். ஸோ இந்த சூழலில் தான் வந்து இப்படித்தான் அவங்க வந்து தொடர்ந்து இங்கே வந்து இந்த தாக்குதலை நடத்துனாங்களோ ஒழிஞ்சு 250 கிலோமீட்டரை உடனடியாக 2 நாளில் கடந்து வந்தெல்லாம் நடத்தலை. இதில் ஒரே ஒரு குறை வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்திய உளவுத்துறை வந்து இது கண்காணிக்காமல் விட்டுருச்சு அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஸோ இந்திய உளவுத்துறையோட ஒரு தோல்வியாக வேணால் இதை நம்ம பார்க்கலாம் ஒழிஞ்சு இந்திய இராணுவம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ காஷ்மீரில் வந்து அதோட பாதுகாப்பு கட்டமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதன் முதல்ல ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா முதல்ல பொறுப்பேற்கிறது அது யாருன்னு பார்த்தா ஜம்மு காஷ்மீர் போலீஸ். ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தான் சிறிய அளவில் ஒரு துப்பாக்கி சூடோ அல்லது ஒரு ஏதோ ஒரு கிளர்ச்சியோ ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடக்கும்போது அதுக்கான பொறுப்பேற்பாங்க. அதுவே அதோட எண்ணிக்கையும் அதோட வீரியமும் ஜாஸ்தி ஆகும்போது துணை இராணுவங்களான சிஆர்பிஎஃப்பும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் உள்ளே வருவாங்க. அவங்களாலையும் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா தான் இந்திய இராணுவம் அப்படிங்கிறது உள்ளே வரும். தரைப்படையும் சரி விமானப்படையும் சரி, அதுக்கப்புறம் தான் உள்ளேயே வருவாங்க. இந்த இடத்துல பொதுமக்கள் எல்லாத்தோட கேள்வி இந்திய இராணுவம் என்ன பண்ணிச்சு, இந்திய இராணுவம் என்ன பண்ணிச்சுன்னு கேட்குறாங்க. இந்திய இராணுவம் ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் தாண்டி தான் அது எப்போ வந்து இந்திய இராணுவத்து கைக்குள்ளே வருதோ அதுக்கப்புறம் தான் இந்திய இராணுவம் பண்ண முடியும். அப்படியே இருந்தாலும் கைகள் கட்டப்பட்ட நிலையில தான் இந்திய இராணுவம் வந்து அதை அங்கே செயல்படுத்த முடியும். இந்திய இராணுவம் வந்து காஷ்மீர் மக்கள் பாதுகாப்புக்காக தான் வந்து நாம் அங்கே வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஆனால் காஷ்மீர் மக்கள் அதை புரிஞ்சிக்காம கல்லுலெல்லாம் நிறையா வாட்டி எங்களெல்லாம் அடிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் போங்க, இது வந்து எங்கள் நாடு, இது நீங்கள் இங்கே இருக்கிறது தான் எங்களுக்கு வந்து பெரிய இதாக இருக்குது, நீங்கள் வந்து இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதுகாப்புக்கு வந்துட்டு நம்ம இருக்கும்போது நிறையா முறை கல்லால் தாக்கியிருக்காங்க.
நிறையா முறை வந்து அவங்களோட வன் சொற்கள் பயன்படுத்தி நம்மளை திட்டியிருக்காங்க. இதையெல்லாம் கைகளில் நம்ம கட்டிட்டு தான் அங்கே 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 இருக்கக்கூடிய ஒரு காஷ்மீர் இஸ்லாமிய சகோதரனை கூட நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, காரணம் இல்லாமல் எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்திய இராணுவத்துக்கு இடப்பட்ட உத்தரவு. நிறைய முறை கல்லில் அடி வாங்கி நிறைய இராணுவ வீரர்களுக்கு வந்து நிறைய அவங்களுக்கான கண் பார்வை இழந்திருக்காங்க, நிறைய அவங்களோட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இத்தனையும் தாண்டி தான் இந்திய இராணுவம் வந்து காஷ்மீர் மக்களோட பாதுகாப்புக்காக செயல்பட்டு இருக்குது. அதனால் காஷ்மீர் மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்களே வந்து இந்திய இராணுவத்துக்கு வந்து பெரிய ஒரு சல்யூட்டை வந்து தெரிவிக்கணும். இந்த இடத்துல வந்து இந்திய இராணுவம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்வி கேட்குற எல்லா சக இந்தியர்களுக்கும் நான் இதை தான் சொல்லிக்கிறேன்.
காஷ்மீர் வந்து ரொம்ப அழகான இடம். அங்கே வந்து டூரிஸ்ட் அதிகம். அதை முன்னாடி வந்து என்னன்னு கேட்டாக்கா, ஒரு காலத்தில் காஷ்மீருக்கு போகிறதுக்கு பயந்தாங்க. ஏன் கேட்டால் தீவிரவாதி, அங்கே போனால் செத்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு அடிப்படை புரிதல் தான் ஒரு சாதாரண மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கி வந்து அது வந்து ஆர்டிகல் 370 வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து மக்கள் வந்து அவங்க சுற்றுலாத்துறையை மேம்படுத்தியிருக்காங்க அப்படின்னு, அந்த மக்களோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் உயர்ந்திருக்கு அப்படின்றீங்க. அப்போ சுற்றுலாவை பேஸ் பண்ணி தான் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதுக்கு அப்புறம் சுற்றுலா பயணிகள் தைரியமாக அந்த இடத்துக்கு போக முடியுமா?
கொஞ்ச நாளைக்கு வராமல் இருப்பாங்க, இயல்பு நிலை திரும்புகிற வரைக்கும். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, உலக நாடுகள், ஏனைய உலக நாடுகள் எல்லாத்துலேயும் இதுதான் நடக்கும். ஒரு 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 நாடு ஒரு முன்னேறுது அப்படின்னா எதிரி நாடோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய சில தீவிரவாத அமைப்புகளோ அதை வந்து சீர்குலைக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. சுற்றுலா பயணிகளாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி வைப்பாங்க. இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், இந்த மனநிலை கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக அடுத்த ஆண்டெல்லாம் வந்து இன்னும் முறையான பாதுகாப்போட முறையான செயல்பாடுகளோட கண்டிப்பாக வந்து சுற்றுலாத்துறை அங்கே மேம்படும். இதில் வந்து ஐயமே கிடையாது. இந்த பாதுகாப்பு குறைபாடெல்லாம் இனிமே கவனிக்கப்படும். இந்த பாதுகாப்பு குறைபாடு வந்து நடந்தது இல்லையா, இது வந்து இனிமே வந்து முற்றிலும் கவனிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி கவனிக்கப்படும் போது மறுபடியும் வந்து சுற்றுலாத்துறை வந்து காஷ்மீரில் வந்து மேம்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்.
அப்போ மக்கள் இனியும் தைரியமாக போகிறதுக்கு இந்திய அரசு வந்து வழி அமைச்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
Operation sindhoor இந்த தாக்குதலை முன்னின்று நடத்தினது 2 பெண்கள். அந்த பெண்களை பற்றி உங்களோட பார்வை?
கண்டிப்பாக இது வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஒன்று வந்து கர்னல் சோஃபியா குரேசி, ரெண்டாவது வந்து wing commander Vyomika Singh. Colonel Sofiya வந்து அவங்க வந்து குஜராத் மாநிலத்தை சார்ந்தவங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய அவங்க குடும்பமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்மி குடும்பம் தான். அவங்க அப்பாலேருந்து அண்ணன் தம்பியிலேருந்து எல்லாருமே ஆர்மியில் பணியாற்றுவங்க தான். அதே போல் இவங்களும் வந்து ஆர்மி, அவங்க அப்பாவோட அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கும் ஆர்மியில் வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்திய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் பாகுபாடெல்லாம் கிடையாது. அங்கே யார் சரியான நிர்வாகத்தன்மையும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கர்னல் சோஃபியா குரேசியும் விங் கமாண்டர் வியாமிகா சிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்டேஷன் வாங்கியிருக்காங்க, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க, நிறைய வழிநடத்துதல் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்திய அரசு இந்த ரெண்டு பெண் அதிகாரிகள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஒரு தாக்குதலை வந்து இவங்களோட தலைமையில் நடத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக மிகவும் துல்லியமாக நடத்தி காட்டியிருக்காங்க. ஏன்னா பெண்கள் எப்போவுமே வந்து மல்டி டைமென்ஷனல் பர்சனாலிட்டின்னு எல்லாத்தையுமே எப்போவுமே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரெண்டு பெண் சிங்கங்களும் ரெண்டு வேலு நாச்சியார்களும் வந்து இது வந்து பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள், பாராட்டுகள், என்னோடய வணக்கங்கள்.
தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் நாங்கள் என்றைக்குமே ஆதரிக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் போர் குற்றத்துக்கு நியாயம் கேட்டு நிற்கக்கூடிய இடத்துல இருக்க நாங்கள் போரை குற்றம்னு சொல்கிறதுனால தான் எங்களுக்குள்ளே இருந்த சில சந்தேகங்களை மேனாள் இந்திய வான்படை வீரர்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றோம். ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் ரொம்ப பொறுமையாக எங்களுக்கு விளக்கப்படுத்தி சொன்னதுக்காக மேனாள் இந்திய வான்படை வீரர் அவர்களுக்கு எங்கள் அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி தங்கச்சி.